பூஞ்சோலை மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒன்றிய அரசு திட்டங்கள் சார்ந்து மூணாவது பகுதி பார்க்க போறோம். உங்கள் பணம் உங்கள் உரிமை பிரச்சாரம். சரிங்களா? இதை துவக்குனது அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தான் துவக்கியிருக்காங்க. இந்த உங்கள் பணம் உங்கள் உரிமை பிரச்சாரம் என்ன அப்படின்னா, பிக்சடு டெபாசிட்ல நிறைய பேர் அமௌண்ட் போட்டிருப்பாங்க பேங்க்ல. சோ அந்த பிக்சட் டெபாசிட்ல போடப்பட்ட அமௌண்ட் வந்துட்டு நிறைய பேர் உரி உரிமை கோராம இருப்பாங்க. இப்போ ஒருத்தவங்க பிக்ஸ்டு டெபாசிட்ல போடுறாங்க, அவங்க அதுக்கப்புறம் இறந்துடுறாங்க, அவங்களோட நாமினி யாருமே வந்துட்டு அந்த பணம் எடுக்கல அப்படின்னா அது அப்படியே வந்து பேங்க்லயே வந்து ஸ்டாக்ல இருக்கும். சோ அந்த யாரு உரிமையாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்டறிஞ்சு அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை திரும்ப ஒப்படைக்கிறது பேர் என்ன என்ன அப்படின்னா உங்கள் பணம் உங்கள் உரிமை பிரச்சாரம். சரியாப்பா? இது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து mission Shakti five point O, Uttar Pradesh மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத், சரியாப்பா, அவரை துவக்கி வச்சிருக்காரு. என்னன்னா இதோட நோக்கம் மிஷன், இந்த மாதிரி சக்தி அப்படின்னு வந்துட்டாவே அது வந்துட்டு பெண்கள் பாதுகாப்பு சார்ந்ததா இருக்கும், பெண்கள் சார்ந்த திட்டங்களா தான் இருக்கும். So mission Shakti five point ஓன்றது பெண்கள் பாதுகாப்பு, கண்ணியம், அதிகாரம் அளித்தல், இது மூணையும் பேஸ் பண்ணி இருக்குது. ஆக்சுவலா என்ன அப்படின்னா, இந்த நவராத்திரி பண்டிகை போது அதிகமான மக்கள் கூடுவாங்க. அப்ப வந்து அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற வகையில எட்டாயிரம் காவல் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட தலைமை காவலர்கள் மூலம் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஆக்சுவலா என்னன்னா பெண்களோட பாதுகாப்பை வந்து உறுதி செய்யற விதமா இந்த நவராத்திரி தினத்தன்னைக்கு இந்த mission Shakti five point O செயல்படுத்தியிருக்காங்க. சோ அந்த நவராத்திரிக்கு வரக்கூடிய பெண்கள் வந்து திரும்ப பாதுகாப்பா அவங்க வீட்டுக்கு போற வரையும் அரசோட உத்தரவாதம் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இது செஞ்சிருக்காங்க. சரிங்களா? சோ இத கொண்டு வந்த மாநிலம் எதுன்னு கேட்கலாம், உத்தரப்பிரதேச மாநிலம். எதுக்காக அப்படின்னா நவராத்திரி பண்டிகையின் போது பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது. சரியாப்பா? அடுத்து பாருங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் தொழில்நுட்பம். என்னன்னா மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்ப சாதனங்களை கண்காணிக்கிறதுக்காக புதிய வலைதளங்களை உருவாக்க மத்திய அரசு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா மாற்றுத்திறன் திறனாளிகள் வந்துட்டு அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் எல்லாமே கரெக்டாவும் தரமானதாகவும் இருக்கும். நிறைய போலி பொருட்கள் வருது, அதை வந்து தடுக்கிறதுக்காக இந்த புதிய வலைத்தளத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட நோக்கம் பாருங்க, சுகாதாரம் மற்றும் சமூக நல திட்டங்களில் தொழில்நுட்ப மேம்பாட்டை ஒருங்கிணைத்தல், பாதுகாப்பிற்கு விரிவான நடைமுறைகளை உருவாக்குவது. இது வந்து நீங்க மெயின்ஸ்ல கொடுக்கும் போது இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்க சேர்த்துக்கணும். பட் இன்ஃபர்மேஷன் என்னன்னா இதுதான். சரியா? இதற்கு தொழில்நுட்ப வரைவு விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மத்திய அரசு வகுக்க உள்ளது. ஓகே, இதுல மூணு வகையா பிரிக்கிறாங்க. சரிங்களாப்பா? என்னன்னா இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய பொருள்களை வந்து கண்காணிக்கிறது, பொருள்கள்ன்றதை விட தொழில்நுட்ப சாதனங்களை கண்காணிக்கிறதுக்கு மூணு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு அத்தியாவசியமானது. சரியா? அத்தியாவசியமானது கீழே என்னென்ன வரும்னா சக்கர நாற்காலிகள், மூக்கு கண்ணாடிகள் மற்றும் கேட்கும் கருவிகள், இதெல்லாம் அத்தியாவசியமான பொருள்கள் கீழே வந்துடும். அடுத்து நிபுணத்துவம் வாய்ந்தவை. நிபுணத்துவம் வாய்ந்தவைனா திரை வாசிப்பான்கள், செயற்கை உறுப்புகள் போன்றவை. இதெல்லாம் நிபுண நிபுணத்துவம் வாய்ந்தவை, டெக்னாலஜி ஓரியன்டா வரக்கூடியது வரக்கூடியதை கண்காணிக்கிறது. அடுத்து பாருங்க, வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள், செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய சாதனங்கள், ரோபாட்டிக்ஸ். சோ மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த செயற்கை நுண்ணறிவு உடன் கூடிய அந்த அந்த டெக்னாலஜியுடன் கூடிய ஒரு மிஷின்ஸ், சரிங்களாப்பா? ஏன்னா மாற்றுத்திறன் உடையவங்க வந்துட்டு இப்ப அந்த பழைய மாடல் படி இல்லாம புது மா மாடல் படி ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ண பொருள்கள், காது கேட்கும் கருவியா இருக்கட்டும், இல்ல எதுவா இருந்தா எதுவா இருந்தாலும் ஏஐ டெக்னாலஜியை யூஸ் பண்ண பொருட்கள், ரோபாட்டிக்ஸ், இதெல்லாம் வந்து வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் கீழே கொண்டு வந்திருக்காங்க. இவை தர நிர்ணய ஆணையம் பிஎஸ்ஐ, சரியாப்பா, அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பின்னர் மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கப்படும், சரியா? மற்றும் வரும். சரி, ஓகே, இதை பாத்துக்கோங்க. ஆக்சுவலா பிஎஸ்ஐ இந்திய தர நிர்ணய ஆணையம் வந்து இந்த பொருள்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய பொருள்களை வந்து தர நிர்ணயம் செஞ்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து அவங்களுக்கு சென்று சேரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாதனம் குறித்து புகார்கள் தெரிவிக்க உதவி எண் அறிவிக்கப்பட்டு முப்பது நாள்களுக்குள் தீர்வு காணப்படும் சொல்லியிருக்காங்க. சரி, ரைட். நம்மளுக்கு இந்த மூணு இன்ஃபர்மேஷன் தான் ரொம்ப முக்கியமானது, இதை தெளிவா பாத்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, புதிய வேளாண் திட்டங்கள் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடியில் துவங்கப்பட்டுள்ளது. இதுல பாருங்க, இறக்குமதி சார்பு தன்மையை குறைப்பதுடன் உலகளாவிய தேவைக்கு பயிர் உற்பத்தியை பெருக்குவது. மெயினா பயிர் உற்பத்தி, உணவுப் பொருட்களுக்கு என்னைக்குமே இறக்குமதியை நம்ம நம்பி இருக்க கூடாது. சோ அந்த இறக்குமதியை குறைச்சு உலகளாவிய தேவைக்கு பயிர் உற்பத்தியை பெருக்கிறதா என்னன்னா இந்த புதிய வேளாண் திட்டங்களோட முக்கிய நோக்கம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தன்தானிய கிருஷி திட்டம். இதுக்கு வந்து இருபத்தி நாலாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த தன்தானிய கிருஷி திட்டம் என்னன்னா குறைவான பயிர் உற்பத்தி, குறைவான விளைநிலம், குறைவான கடன் வளங்கள் உள்ள நூறு மாவட்டங்களை தேர்வு செய்யப்படுற தேர்வு செஞ்சு அதை மேம்படுத்துறது. சரியாப்பா? இந்த தன்தானிய கிருஷி திட்டம் ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. என்னன்னா குறைவான பயிர் உற்பத்தி, விளைநிலம், குறைவான கடன் வளங்கள் உள்ள இந்தியால உள்ள நூறு மாவட்டங்களை தேர்ந்தெடுத்து அதை மேம்படுத்தக்கூடிய வேலையை செய்யறதா என்ன அப்படின்னா தன்தானிய கிருஷி திட்டம். இந்த மாவட்டங்களில் நீர்ப்பாசனம், பயிர் சாகுபடி, பதப்படுத்துதல் ஆகிய வசதிகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பருப்பு உற்பத்தியில் தற்சார்பு திட்டம். இந்த திட்டத்துக்கு வந்து பதினோராயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. ரெண்டாவது திட்டம் ஆக்சுவலா என்னன்னா, இன்னும் இந்தியா வந்து எண்ணெய் மற்றும் பருப்பு உற்பத்தியில தன்னிறைவு பெறல. ஆனா தமிழ்நாடு எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியில அதிகமா இருக்காங்க. பட் இந்திய அளவுல எடுத்தோம் அப்படின்னா எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியிலையும் பருப்பு உற்பத்தியிலையும் இன்னும் இந்தியா தற்சார்பு அடையல. சோ அதை மேம்படுத்துறதுக்காக கொண்டு வர்றது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் உணவுத்துறையில் தற்சார்பை எட்டுவது, அதான் மெயின். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம பார்த்தோம்லப்பா, விக்சித் பாரத் திட்டம், வளர்ந்த பாரத திட்டம். அதுக்குள்ள நம்ம உணவுத்துறையில தற்சார்பு எட்டிடணும் எல்லாத்துலயுமே. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் பருப்பு உற்பத்தியை முப்பத்தஞ்சு லட்சம் ஹெக்டேராக அதிகரிப்பது. இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரியாப்பா? அந்த பருப்பு உற்பத்தி தற்சார்பு திட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள முப்பத்தஞ்சு லட்சம் ஹெக்டேரா அதிகரிக்கிறது. சரியா? சரி, ரைட். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்னாம் ஆண்டுக்குள் பருப்பு உற்பத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு எட்டு லட்சம் டன்ல இருந்து முன்னூத்தி ஐம்பது லட்சம் டன்னாக அதிகரிக்கிறது. சரியாப்பா? Right, okay. இதுதான் கொடுத்திருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம். வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு எண்ணூத்தி ஐம்பத்தி நாலு உதவி மையங்கள். ஆக்சுவலா நிர்பயா நிதியிலிருந்து இது அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த நிர்பயா நிதி அப்படின்னு வந்துட்டாவே அது பெண்கள் பாதுகாப்பு மற்றும் உதவி சார்ந்துதான் இருக்கும். சரியா? அதாவது வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு புகலிடம், ஆலோசனை, மருத்துவ உதவி, சட்ட உதவி இதெல்லாம் இந்த மையத்துல கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு உதவுவதற்காக தேசிய அளவிலான இலவச தொலைபேசி எண் நூத்தி எண்பத்தி ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. பெண்களுக்கு உதவி செய்வதற்கான தேசிய உதவி எண் என்ன அப்படின்னா நூத்தி எண்பத்தி ஒண்ணு. அடுத்து பி எம் யசஸ்வி திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பட்டியலிடப்பட்ட பள்ளிகளில் ஒன்பது மற்றும் பிளஸ் ஒன் படிக்கக்கூடிய ஓபிசி, இபிசி, டிஎன்டி இந்த மூணு மாணவர்களுக்கும் வருஷம் வருஷம் நாலாயிரம் ரூபாய் கல்வி உதவி தொகையா கொடுக்கறதா பி எம் யசஸ்வி திட்டம். சரிங்களா? அப்ப பிஎஸ் பி எம் யசஸ்வி திட்டம் நைன்த் மற்றும் பிளஸ் ஒன் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஓபிசி, இபிசி, டிஎன்டி இந்த மூணு ஆஹ் இந்த மூணு பிரிவு கீழே வரக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு ஒவ்வொரு வருடமும் நாலாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை கொடுப்பது. அடுத்தது பாருங்க, பிரதமரின் தன்தானிய கிருஷ் திட்டம். ரைட், இது ரொம்ப முக்கியம். குறைவான அதேதான் நம்ம பார்த்தோம்லப்பா, நூறு இடங்கள் இத பார்த்தோம் பாத்தீங்களா, இதுக்கு முன்னாடி மேல பார்த்தோம். தன்தானிய கிருஷி திட்டம் அதேதான், பிரதமரின் தன்தானிய கிருஷி திட்டம். இது ரெண்டு மூணு தடவை நம்ம நியூஸ் பேப்பர்ல வந்ததுனால அதை கொடுத்துருக்கோம், அதை அப்படியே பார்த்துக்கோங்க. சரியாப்பா? இந்த திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்கக்கூடியதா இருக்கு. அடுத்து ஊட்டச்சத்து அடிப்படையிலான மானிய திட்டம், அதான் ரொம்ப முக்கியம். நியூ பிரைசிங் ஸ்கீம் என்பிஎஸ். ஓகேவாப்பா? இது பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு ராபி பருவத்தில் விவசாயிகளுக்கு மானிய விலையில் பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஸ் உரங்கள் வழங்கப்பட உள்ளன. ஆக்சுவலா இந்த ராபி பருவத்துல விவசாயிகள் வந்து நிறைய விளைவிப்பாங்க. அந்த பருவத்துல மட்டும் விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு ஆஹ் அதுக்கு தேவையான உரங்களுக்கு பாஸ்பரஸ் பொட்டாஸ் உரங்களுக்கு மானிய விலையில கொடுக்கிறது, மானியம் கொடுக்கிறது. சரியாப்பா? இந்த திட்டம் ஒரு குறிப்பிட்ட காலங்களில் மட்டும் விவசாயிகளுக்கு ஆஹ் மானியத்தின் மூலம் விலைகள் உள்ளீடு பொருட்கள் கிடைக்க வழிவகை செய்கிறது. அதான் என்பிஎஸ் ஸ்கீம்னு சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்கப்பா. அதாவது இப்போ ஒரு ஸ்கீம் வெளியிட்டாங்க அப்படின்னா அந்த ஸ்கீம் வந்து வருஷம் ஃபுல்லா இருக்கும், இல்லாட்டி குறிப்பிட்ட இந்த வருஷம் வரையும் நாங்க செயல்படுத்துவோம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த என்பிஎஸ் கீழே நியூ பிரைசிங் ஸ்கீம் கீழே கொண்டு வந்தாங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ராபி, சையத்து, சரிங்களா, இந்தந்த இந்தந்த பருவத்துல, சரிங்களா, அந்தந்த பருவத்துக்கு மட்டும் ஒரு சில ஸ்கீம் வந்து இம்போஸ் பண்ணுவாங்க. அப்படி இம்போஸ் பண்ற ஸ்கீம் என்ன அப்படின்னா என்பிஎஸ் சொல்லுவாங்க. அதுபடி ராபி பருவத்துல பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு மானிய விலையில பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஷ் உரங்கள் வழங்கப்பட உள்ளது. சரி, அடுத்து தேசிய ஒற்றுமை தினம். சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்த தினம் அக்டோபர் முப்பத்தொன்னு. இது வந்து தேசிய ஒற்றுமை தினமா கடைபிடிக்கப்படுது. சரி, ரைட்டு. இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அவர் பிறந்து நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளை இந்தியா முழுவதும் கொண்டாடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தொன்னுல இருந்து தேசிய ஒற்றுமை தினமா கடைபிடிக்கப்பட்டு வருது. அப்ப இது கேட்கலாம், எந்த ஆண்டு முதல் தேசிய ஒற்றுமை தினமா அக்டோபர் முப்பத்தொன்னு கடைபிடிக்கப்பட்டு வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு அக்டோபர் முப்பத்தொன்னு. சரியாப்பா? சரி, இதை மட்டும் பேசிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த வந்தே மாதரம் நூத்தி ஐம்பதாவது கொண்டாட்டம் இந்த குடியரசு தின விழாலையும் வெகு சிறப்பா பாராட்டப்பட்டுச்சு. நம்ம இந்தியாவோட கலாச்சார ஊர்தி வந்தே மாதரம் பாடல் நூத்தி ஐம்பதாவது வருஷத்தை எடுத்துரைக்கிற விதமா இருந்தனால அந்த கலாச்சார மேம்பாட்டு அமைச்சகத்தோட ஊர்திக்கு தான் பரிசும் கொடுத்தாங்க இந்த தடவை. சரியா? சோ வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டதால் நூத்தி ஐம்பதாவது கொண்டாட்டம் டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி உள்விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. Right, okay. இதுல பாருங்க, ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி பங்கிம் சந்தர் சாட்டர்ஜியால் இயற்றப்பட்டது. ஆனா இது பாடப்பட்டது எப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுல ரவீந்திரநாத் தாகூர் பாடியிருப்பாரு. ஆக்சுவலா எழுபத்தி அஞ்சுல பங்கிம் சந்தர் சாட்டர்ஜி இயற்றிருப்பாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல கல்கத்தால ரவீந்திரநாத் தாகூர் இந்த பாடலை அரங்கேற்றம் பண்ணியிருப்பாரு. இந்த பாடல் வந்து வங்க தரிசனம் அப்படின்ற இலக்கிய இதழ்ல இருந்து பங்கிம் சந்தர் சாட்டர்ஜியோட ஆனந்த மடம் நாவலோட ஒரு பகுதியா முதன் முதலா வெளிவந்தது. சரியாப்பா? இதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு ஆனந்த மடம் நாவலோட ஒரு பகுதின்னு தெரியும். ஆனா எந்த இலக்கிய இதழ்ல வெளிவந்திருக்குன்னு பாருங்களேன். இந்த நாவல் வந்து எந்த இலக்கிய இதழ்ல வெளிவந்திருக்குன்னா வங்க தரிசனம் அப்படின்ற இலக்கிய இதழ்ல வெளிவந்திருக்கு. இது ரொம்ப முக்கியம், வித்தியாசமா இருக்கு, பாத்துக்கோங்க. ஏன்னா ஆனந்த மடம் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா எந்த இதழ்ல வெளிவந்துச்சு அப்படின்னு மேபி கேட்கலாம். வங்க தரிசனம் அப்படின்ற இதழ்ல வெளிவந்திருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு அரசியல் நிர்ணய சபையால் தேசிய பாடலாக முறைப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது வந்தே மாதரம். சரியா? அது அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் நடைபெற்ற சுதேசி சுதேசி இயக்கம் முதல் வந்தே மாதரம் பாடல் மக்களுக்கு உந்து சக்தியாக உருவெடுத்தது. சரியா? சுதேசி இயக்கத்துல இருந்தா இந்த வந்தே மாதரம் பாடல் உந்து சக்தியா ஆஹ் உருவெடுத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Right, okay. அடுத்து பாருங்கப்பா, ஸ்வச் சதாஸ் திட்டம். இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான திட்டம். ஏன் அப்படின்னு சொல்றேன் பாருங்க. மத்திய அரசு அலுவலகங்கள் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து நிறைய பழைய பொருள்கள் இருக்கும். அந்த பழைய பொருள்கள் எல்லாத்தையுமே ஆஹ் எடைக்கு போட்டு, சரிங்களா, எடைக்கு போட்டு இல்ல வந்து அதை ரீசைக்கிள் பண்ணி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து சம்பாரிச்சிருக்காங்க ஒன்றிய அரசு. சரியா? ஏன்னா அந்த பழைய பொருள்கள் கிடக்க கிடக்க வேஸ்ட் தான், அதை ரீசைக்கிளுக்கு கொடுத்தா வச்சு ஒரு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ஸ்வச் சதா திட்டம். இது பாருங்க, மத்திய அரசு அலுவலகங்களில் சேர்ந்த பழைய பொருள்கள், மின்னணு சாதனங்கள் போன்ற கழிவுகளை அகற்றுவது, இதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். இதன் மூலம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் அரசுக்கு நாலாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் வருவாய் கிடைச்சிருக்கு. எவ்வளவு வருவாய் கிடைச்சிருக்கு பாருங்க. அந்த பழைய பொருள் அஹ் வந்து அந்த அதை ரீசைக்கிளுக்கு கொடுக்கறதுனால நிகழாண்டு மட்டும் எழுநூத்தி எண்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு மூணு கோடி ரூபாய் வருவாய் அரசுக்கு கிடைச்சிருக்கு. இது சந்திராயன் மூணு திட்ட செலவை விட அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பாருங்களேன், தேவையில்லாத பொருள்கள் எல்லாத்தையும் எடைக்கு போட்டு அதை ரீசைக்கிளுக்கு கொடுத்து அது மூலியமா சந்திராயன் மூணு திட்டமே நம்ம செயல்படுத்திடலாம். அந்த அளவுக்கு வேஸ்டேஜ் நிறைய இருந்திருக்கு. சரிங்களா? ஓகே, இந்த திட்டம் திட்ட செயல்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முதல் இதுவரை ஐந்து முறை செயல்படுத்தப்பட்டு உள்ளது. சரியாவா? இது ரொம்ப முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டம். ரைட், ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டம் நடப்பு நிகழ் நிதியாண்டில் நிராயத் புரோட்சாகான் அப்படின்னு ஒரு திட்டம், நிராயத் திஷா அப்படின்னு ஒரு திட்டம், மொத்தம் மொத்தம் ரெண்டு திட்டங்கள் ஏற்றுமதிக்காக செயல்படுத்தியிருக்காங்க. இல்ல நிரயாத் புரோட் சாகான், சரிங்களா, நிரயாத் புரோட் சாகான் சாகன் அப்படின்ற திட்டம் என்னன்னா சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் வர்த்தக கடன் அளிப்பதை உறுதி செய்வது. பார்த்து வச்சுக்கோங்கப்பா, குறைந்த விலையில வர்த்தக கடன் கொடுக்கிறத உறுதி செய்யறது திட்டம் என்ன என்னது அப்படின்னா நிரயாத் புரோட் சாகன் அப்படின்ற திட்டம். இதுல பாருங்க, அடுத்து நிராயத் திஷா அந்த திட்டம் என்ன அப்படின்னா ஏற்றுமதி தொடர்பான நிதி அல்லாத வசதிகள், கட்டமைப்புகள் ஆகியவற்றின் ஆதரவை மேம்படுத்துவது. அதாவது குறைந்த விடையில விலையில குறைந்த வட்டியில வர்த்தக கடன் கிடைக்கிறத உறுதி செய்வது நிராயத் புரோட் சாகன். நிராயத் திஷா அப்படின்னா என்னன்னா ஏற்றுமதி நிதி அல்லாத வசதிகள், சரிங்களா, மெயினா கட்டமைப்பு ஆதரவை மேம்படுத்துறது. இது வந்து என்னன்னா நிரயாத் திஷா கீழே ரெண்டு ஏற்றுமதி செயல்பாட்டு திட்டங்கள் கொடுத்திருக்காங்க. சோ மூன்றாம் பகுதி நம்ம முடிஞ்சிருச்சு. அடுத்த நாலாம் பகுதியில ஒன்றிய அரசு திட்டங்கள் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிருப்பாங்க. நன்றி.